MERCURY நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை பார்க்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ரீசெண்டாக நீயா நானால வந்து பார்த்தீங்கன்னா தோசை எபிசோட் நடந்துச்சு. அதில் வந்த மனிஷாவை தான் இப்போ நம்ம பார்க்க வந்திருக்கோம். வணக்கம்.
வணக்கம்.
வாழை இலையில வச்சு தோசை ஒரு பக்கம் வைப்பாங்க. இன்னொரு பக்கம் சின்ன இலையில தேங்காய் சட்னி, கெட்டி சட்னி வச்சு அதை ஓப்பன் பண்ண சொல்ல அந்த சட்னியில் தேங்காய் சட்னியில் இருக்கிற ஜூஸ் வந்து அந்த தோசையில் ஊறி அந்த வாழை இலையோடு அந்த வாசனை ஓப்பன் பண்ணி அந்த ஊறின பார்ட்டை எடுத்து சாப்பிட சொல்லுங்கள் சார்.
தோசை நார்மல் சாதா ஒரு தோசை தானே, அந்த தோசைக்கு ஏன் இவ்வளோ ஒரு பெரிய ஒரு அங்கீகாரம்?
இல்லை, தோசைன்றது உங்களுக்கு சாதாரணமாக விஷயம் இருக்கும். அது எங்களுக்கு செய்ய தெரியாமல் கஷ்டப்பட்டு அது எங்களுக்கு நான் இப்போ கற்றுக்கிட்டேன். ஸோ அது பார்த்தீங்கன்னா அது நான் கற்றுக்கிட்டேன்றதால எனக்கு ஒரு கெத்து தான். இப்போ நாங்கள் எங்கள் ஊரில் மகாராஷ்டிராலலாம் போய் பார்த்தீங்கன்னா தோசை செய்ய எனக்கு தோசை செய்ய தெரியும் அப்படின்னாவே அது அவங்களுக்கு ஒரு ஆச்சரியமாக பார்ப்பாங்க.
ஓகே.
இவங்களுக்கு தோசை செய்ய தெரியும், அங்கே போனால் கண்டிப்பாக வந்து தோசை செஞ்சு வீடு வீடாக பார்சல் தட்டு போகும். முன்ன நாளே நாங்கள் சொல்லிடுவோம், நாளைக்கு தோசை எங்கள் வீட்டில் வந்துருங்க அப்படின்னு. தோசையா சரிங்க அப்படின்ட்டு அங்கே போய் அவங்க முன்னாடி உட்காந்து தோசை போட்டு போட்டு கொடுக்கும்போது அவங்களுக்கும் அது சந்தோஷமா இருக்கும். அது கூட அந்த சட்னி சாம்பார் எல்லாமே நான் கற்றுக்கிட்டேன். அதே மாதிரி அவங்களுக்கும் ஆசையாக இருக்கும், ஒரு தோசை ரெண்டு தோசை, அது ஒரு பெருமை எங்களுக்கு. ஸோ அப்படி படிப்படியாக போய் தோசைன்னா இதுதான் சாதாரண விஷயம் இல்லைல்ல, அது ஒரு தோசைங்க, தோசை ஊற்றி சாப்பிட்றது அவ்வளோ சந்தோஷமா இருக்கும் எங்களுக்கு. ரொம்ப ஆசையாக இருக்கும், மனமாக இருக்கும். அதை நினைச்சாவே மனமாக இருக்கும்.
இப்போ வீட்ல வந்துட்டு ஒரு கட்டத்துல வந்து நீங்க தோசை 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 அப்படின்னு சொல்றப்போ அவங்க கொஞ்சம் ஃபீல் பண்ணிருக்காங்களா?
கண்டிப்பா. நான் இப்போ போகிறோம், எங்கன்னா போகிறோம், ஓகே இப்போ படம் பார்த்தாச்சு, ஒரு மூவி முடிஞ்சாச்சு, அடுத்தது இவ என்ன கேட்பா, எப்படியோ தோசை கேட்பா, எப்படியோ தோசை கேட்பா. அவ என்ன சொல்லுவாங்க, இங்கே தோசை கடை வருது, உன்னை இறக்கி விட்டுறேன், நீ அப்படியே ஓடி போயிடு, இந்த பக்கம் வராத, தோசை சாப்பிட்டு அப்படியே நீ வீட்டுக்கு போய் சேரு அப்படின்னு அவங்க வீட்டில் இருக்கிறவங்க வெறுப்பான அந்த இதெல்லாம் இருக்கு.
ஓகே.
பட் எனக்கு பிடிச்சது தோசை தான்.
தோசை தோசை தவிர எனக்கு வேற எதுவும் வேணாங்க. இப்போ கூட நீங்க தோசை எடுத்துட்டு வந்திருக்கலாம்ல, அதானே?
ஆமா தோசை, ஆமா அதேதான்.
ஓகே. நீங்க பிறந்தது வளர்ந்ததெல்லாம் எங்க?
நான் பிறந்தது மகாராஷ்டிரா சாங்லி டிஸ்ட்ரிக்ட்ல. ஸோ அங்கே வந்து ஒரு கேஜி கிளாஸஸ் எல்லாம் அங்கே தான் பண்ணோம் நாங்கள். வளர்ந்தது வந்து தமிழ்நாட்டு கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்ட். கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்டில் நான் வளர்ந்தது, காவேரிப்பட்டினம். வளர்ந்ததெல்லாம் இங்கே தான். அப்போது எனக்கு கொஞ்சம் லாங்குவேஜ் ப்ராப்ளம் இருந்தது, நான் பேசவே மாட்டேன்.
ஓ.
ஸோ என்ன இங்கே நான் பேச இவளுக்கு பேச தெரியாதோ அப்படின்னு எல்லாம் நினச்சிருக்காங்க. ஸோ அங்கே வந்துட்டு எங்கள் அப்பா வந்து தமிழ் தெரியலன்றதுக்காக யூகேஜிலே 2 தடவை கிளாஸில் போட்டாங்க. ஸோ என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் செகண்ட் ஸ்டாண்டர்ட் போயிட்டாங்க. ஸோ என்னை மட்டும் தமிழ் தெரியலன்றதுக்காக யூகேஜிலே செகண்ட் டைம் போட்டாங்க. ஸோ அப்போ கற்றுக்க ஆரம்பித்தது தமிழ். அவ்வளோ வெறியாக கற்றுக்க போய் எனக்கு வந்து தமிழ் மேலே, தமிழ் சாப்பாடு மேலே, தமிழ் ஆளுங்க மேலே ஒரு எமோஷன், ஒரு ரிலேஷன், ஸோ அது ஒரு வெறியாக கற்றுக்கிட்டு இப்போ வந்து அவங்களுக்கே நான் எக்ஸ்பிளைன் பண்ணுற அளவுக்கு நான் தேறிட்டேன்.
ஓ, ஏன் தமிழ் மேல, தமிழ் ஆளுங்க மேல இவ்வளோ ஒரு பெரிய ஒரு ஆசை பற்று எல்லாம்?
அந்த தமிழ் மேலே இருக்கிற பாசம், எங்கள் மகாராஷ்டிரியன்ஸ் அவங்க காட்டுற பாசத்தை விட நீங்கள் தமிழ் ஆளுங்க அவங்க காட்டுற பாசம் ஜாஸ்தியாக இருக்குது. ஒருத்தர் வந்தாங்கன்னா அவங்க வந்திருக்காங்க நார்த் இந்தியா, அவங்களுக்கு நம்ம ஐட்டம் தோசையாக இருந்தாலும் சரி எதாக இருந்தாலும் அவங்களுக்கு நம்ம செஞ்சு காட்டணுன்ற அவங்க காட்டுறாங்க இல்லையா, அது ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
ஆமா.
அவங்க விருந்தோம்பலாக இருந்தாலும் சரி எதுவுமே நல்லா பண்ணுவாங்க. அந்த இதுவே இருக்காது. வந்துட்டியா, யாராக இருந்தாலுமே தமிழ்நாட்டில் வந்தால் வாழலாம். அதாவது இவன் வந்து நம்ம நாட்டில் வாழணுமா அப்படியெல்லாம் இல்லை, நீயும் வாழு நானும் வாழ்கிறேன், நம்ம எல்லாம் சேர்ந்து வளரலாம். அந்த மொமெண்ட் எங்களுக்கு அந்த ஒரு பண்பு தமிழ் மக்கள்கிட்ட ரொம்ப பிடிச்ச விஷயம்.
ஓகே.
அவங்க ஒவ்வொரு செலிப்ரேஷன்லேயும் நம்மளை கூப்பிடுவாங்க. நம்ம போறோம்னாவே அவ்வளோ சந்தோஷப்படுவாங்க. அவங்க கல்யாணத்துக்காக இருந்தாலும் சரி ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. எங்கள் இதில் மதர் டங் வரலன்னா கொஞ்சம் சீப்பாக பார்ப்பாங்க, என்ன இந்த பொண்ணுக்கு தாய்மொழி வரலையா அப்படின்ட்டு.
ம்.
ஸோ நாங்கள் தாய்மொழியும் கற்றுப்போம், தமிழ் மொழியும் கற்றுப்போம், பெத்தெடுத்த தாயும் பார்த்துப்போம், தத்தெடுத்த தாயும் பார்த்துப்போம்.
மொழி கத்துப்போம். ஓகே. Wow, super. Actually ரொம்ப சூப்பரா பேசுறீங்க.
Thank you.
ஓகே.
ஸோ கல்யாணத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கடவுளை டெய்லி வேண்டது, கடவுளை என்ன தமிழ்நாட்டை தவிர வேற எங்கேயுமே கூட்டிகிட்டு போயிடாத. ஒவ்வொரு ஃப்ரெண்ட்ஸாக சரி யாராக இருந்தாலும் தெரிஞ்சவங்க சிஸ்டர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆகி இப்போ சவுத் இந்தியாவிலேருந்து கல்யாணம் ஆகி வேற ஊர் பூனே, மகாராஷ்டிரா, அந்த கர்நாடகா அங்கெல்லாம் போய் செட்டில் ஆகும்போது எனக்கு பயம், கடவுளே என்ன இங்கே தமிழ்நாட்டிலேருந்து மட்டும் தூக்கிடாத, என்ன ஆனாலும் பரவாயில்ல என்ன தமிழ்நாட்டிலேருந்து செட்டில் பண்ணு. கடவுள் கேட்டாரு. ஸோ கிருஷ்ணகிரியிலேருந்து ஐ ஷிஃப்டட் டு சென்னை.
ஓகே. ஆனா இங்கே நம்ம தமிழ்நாட்டிலே இருந்துட்டோம்.
இங்கேயே இருக்கணும், தமிழ்நாட்டிலே இருந்துடணும்.
ஓகே.
லைக் என் ரெண்டு பசங்களுக்குமே நான் எப்படி தமிழ் கற்றுக்கிட்டனோ, நான் எப்படி தமிழ் ஃபுட்டு சமையல் அதெல்லாம் கற்றுக்கிட்டனோ அதே மாதிரி அவங்களுக்கும் இப்போது எல்லாத்தையுமே ஸ்டெப் பை ஸ்டெப் கற்றுக் கொடுத்துட்டு தான் இருக்கேன். ரெண்டு பேருமே அழகாக தோசை சுடுவாங்க, நம்மளுக்கு பரிமாறுவாங்க, எல்லாமே பண்ணுவாங்க.
நீயா நானாக்கு நீங்க வந்திருந்தீங்க இல்லையா? வந்ததுக்கு அப்புறம் டெலிகாஸ்ட் ஆச்சு இல்லையா? அதை பார்த்து நிறைய பேர் என்ன சொல்லியிருந்தாங்க? ஓகே.
சவுத் இந்தியாவில் நாங்கள் செட்டில் ஆயிருக்கோம். ஸோ திருப்பி மேரேஜ் பண்ணிட்டு பொண்ணுங்க வந்து நார்த் இந்தியாவில் போகும்போது அந்த ஷோவை விரும்பி பார்க்குறாங்க. இண்டோ சைனான்ற மாதிரி நாங்கள் மராத்தா தமிழ்நாடு, வட தமிழச்சி மாதிரி தான் நாங்கள் சொல்லும் போதே நான் சொல்லுவேன் வட தமிழச்சி, வட தமிழச்சி அப்படின்னும் போது நாங்கள் அந்த ஷோ ரொம்ப செலிப்ரேட் பண்ணி பார்ப்போம்.
ம். ஓ, நாங்க தமிழச்சிங்க. ஓகே.
ஸோ நல்ல வரவேற்பு இருக்குது. அக்கா கலக்குறீங்க, சூப்பர்க்கா, நல்லா பேசியிருக்கீங்க. எங்கள் நார்த் இந்தியன்ஸ் வந்து மோஸ்ட்லி இங்கே சவுத் இந்தியாவில் செட்டில் ஆயிருக்காங்க. ஸோ அவங்க வாய்ஸாகவும் அது இருந்தது ஆக்சுவலாக. ஏன்னா அவங்களுக்கும் தோசை பிடிக்கும். ஸோ அவங்க சொல்ல நினைக்கிறது எல்லாமே நான் சொன்ன மாதிரி அவங்க they feel very happy.
இப்போ வந்து தோசை அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு சில பேர் என்ன பண்றாங்கன்னா சீஸ் போடுறது, அதில் வந்து நிறைய மசாலா நிறைய அது மாதிரிலாம் ரொம்ப மோசமா லைக் வந்துருச்சு இல்லையா? அதெல்லாம் நீங்க ஒரு தோசைக்கு செய்யற ஒரு துரோகம் அப்படின்னு நினைச்சிருக்கீங்களா?
கண்டிப்பாங்க. இந்த ரொம்ப சொல்ல போனால் எங்கள் வீட்டிலே நடக்கிற விஷயம், என் ஹஸ்பண்ட் வந்து இந்த ஜாம் நியூட்டெல்லா போட்டு சாப்பிடுவார்.
ஓ!
ஆமாம், அவர் நியூட்டெல்லா இருந்தாவே அந்த தோசையில தடவி தடவி, இவர் ஏன் சட்னி வாங்காம போறாருன்னு நான் பார்ப்பேன்.
ஓகே.
போனீங்கன்னா உள்ள அந்த நெட்டெல்லா போட்டு தடவி சாப்பிட்டுட்டு இருப்பாரு.
ஓ!
ஸோ அதெல்லாம் வேணான்ற நான். சீஸ் தோசை ஹோட்டலுக்கு போனாவே பசங்க சீஸ் தோசை, அந்த தோசை டேஸ்ட்டே மாறிடுது, சீஸ் டேஸ்ட் மட்டும்தான் வருது. ஏன் சீஸ் தோசை சாப்பிட்றீங்க? அதுக்கான உரிய அந்த பார்ட்னர் இருக்கார் இல்லையா, வடகரி சட்னி, கார சட்னி, மிளகாத்தூள் அதை போட்டு சாப்பிடுங்க. நீங்க ஏன் தோசை கூட அந்த சாக்லேட் சிரப் ஊத்துறது? ரொம்ப துரோகம், அதெல்லாம் பண்ணவே கூடாதுங்க. நான் தோசை
ரொம்ப துரோகங்க. அதெல்லாம் பண்ணக்கூடாது. ஓகே.
எனக்கு வந்து பர்சனலாக நான் ஒரு தோசை கடை ஆரம்பிக்கணும்னு
ஓ! இங்க.
எனக்கு ஒரு, ஆமாம், இங்கேயும் சரி எங்கே இருந்தாலும் எனக்கு ஒரு ஆசை பர்சனலாக.
ம். ஓகே.
இது வரைக்கும் நான் யாருக்கும் சொல்லலை, உங்ககிட்ட தான் ஃபர்ஸ்ட் டைம் சொல்கிறேன். ஸோ எனக்கு அந்த தோசை மேலே இருக்கிற கிரேஸ் எந்த அளவுக்குன்னா, எனக்கு ஒரு சின்ன தோசை ஷாப் ஓப்பன் பண்ணும்.
Okay, okay.
லைக் வட தமிழச்சியாக எனக்கு ஒரு உங்கள் தமிழ் ஆளுங்களுக்கு தமிழ் நான் கற்றுக்கிட்ட தோசையெல்லாம் செஞ்சு கொடுக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. ஏன்னா அவங்க சின்ன குழந்தையிலேருந்து பார்த்தீங்கன்னா வயசானவங்க வரைக்கும் ஈஸியாக சாப்பிட்ற ஃபுட்டு வந்து தோசை தான். இப்போ எங்கள் மகாராஷ்டிரன் ஃபுட்டு சப்பாத்தி, சோள ரொட்டி, பாக்ரின்னு சொல்லுவாங்க. இப்போ புரன் போலி அதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் சாப்பிட. இதே தோசைன்னீங்கன்னா நீங்கள் சாம்பாரில் தொட்டாலும் சட்னியில் தொட்டாலும் அந்த கிறிஸ்பினஸ் லூஸ் ஆகிடும். ஸோ நாமளும் அது ஈஸியாக சாப்பிட்லாம். ஸோ அதுக்கான வரவேற்பு ரொம்ப நல்லா இருக்கு.
கண்டிப்பா நீங்க நினைச்சீங்கன்னா கண்டிப்பா நடக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஓகே. இப்போ வந்துட்டு தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஃபுட்ஸ் இருக்கு.
ஆமாம்,
ஆனா இந்த நான் ஃபுட்டை நான் ரொம்ப விரும்பி சாப்பிடுவேன். இந்த ஃபுட்டை நான் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ஃபுட் அப்படிங்கிற ஒரு ஃபுட்.
எனக்கு தோசையை தாண்டி நிறைய எல்லா ஃபுட்டும் பிடிக்கும்.
தோசையை தாண்டி. ஓகே.
எனக்கு பிடிச்சது வந்து ஃபுல் மீல்ஸ், கல்யாண சாப்பாடு ஃபுல் மீல்ஸ்.
ஓ! ஓகே.
வாழை இலை போட்டு நல்லா வாழை இலை போட்டு அந்த ஸ்டார்டிங்லேயே தண்ணியிலேருந்து தண்ணி தெளித்து அந்த ஊறுகாய் வைக்கிறதுலேருந்து ஃபுல் மீல்ஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஓகே.
அது இப்போ எனக்கு யாருன்னா ஒருத்தர் ட்ரீட் கொடுக்குறாங்கன்னா நான் அதை கேட்டுடுவேன், வைக்க இல்லாமல் எனக்கு ஃபுல் மீல்ஸ் மட்டும் வாங்கி கொடுத்துருங்க. சாம்பார் சாதம், அந்த சாம்பார் ஊற்றி சாதம் ஒரு ஒரு ஸ்டெப்பாக போவோம் இல்லையா, காரக்குழம்பு, இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும்.
ஓகே.
லைக் எனக்கு ஃபுல் மீல்ஸ் கொடுத்தா I am very happy on the day. சாப்பிட்டுட்டு நல்லா தூங்கலாம். So I celebrate full meals, full meals.
Full meals. Okay. இப்போ வந்து நீங்க ஒரு நார்த் இந்தியன் அப்படின்றப்போ ஒரு ட்ரெஸ்ஸிங் சென்ஸா இருக்கட்டும், மேக்கப் சென்ஸா இருக்கட்டும், ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்டைல் இருக்கும். ஆனா அதையும் நீங்க தமிழ்நாடு ஸ்டைல்ல தான் இருக்கணும் அப்படின்னு அதை எப்படி நீங்க கத்துக்கிட்டீங்க?
ஆமாம் ஆமாம், அது ஃப்ரெண்ட்ஸ் தான். இப்போ நாம் நார்த் இந்தியன் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா, நான் எங்கள் அம்மா ஒரு ரெடி பண்ணி அனுப்புவாங்க.
ஓகே.
இப்போ நாம் ஸ்கூலுக்கு போனால் மொத்தமாக ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையும் கழட்டி போட்டு ஜடையெல்லாம் கழட்டி போட்டு இப்படி இல்லை இப்படி தான் பண்ணணும்.
ஓ!
அது ஆட்டோமேட்டிக்காக இப்போது கோயிலுக்கு போனால் கூட நாங்கள் வந்து இந்த விபூதி அதெல்லாம் பட்டையெல்லாம் போட மாட்டோம்.
ம், ம்.
ஸோ தமிழ் ஆளுங்க பொறுத்த வரைக்கும் லைக் அவங்க வீட்டு ஆளுங்களா அவங்க நினைக்கிறதால டைரெக்டாக கோயிலுக்கு போகிறோமா எங்கே வரோமா டைரெக்டாக எடுத்து விபூதி வச்சிட்ருவாங்க. ஸோ இதுவும் அழகா இருக்கே, விபூதி குங்குமம் எல்லாம் வச்சா சந்தனம் அழகா இருக்கே, அப்போ வைக்க ஆரம்பிச்சது தான்.
ஓகே.
ஸோ எல்லா ட்ரெஸ்ஸிங் சென்ஸாக இருந்தாலும் சரி, பூ வைக்கிறதா இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் தமிழ்நாட்டு கல்ச்சர் புடவை இருந்தாலும்.
ஓகே. இவ்ளோ வந்து பாசத்தையும் இவ்வளோ வந்து லைக் அந்த அந்த தோசை மேல இருக்க அந்த பிரியத்தையும் இப்போ நீங்க என்ன பண்ண போறீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழ்நாட்டையும் இந்த தோசையையும் சேர்த்து வச்சு ஒரு கவிதையோ இல்ல ஒரு பாட்டோ பாடுங்க.
பெத்தெடுத்த தாய் வடநாட்டில் இருந்தாலும் தத்தெடுத்த தமிழ் தாயே தோசை வளர்த்து என்னை வளர்த்தாய், என்றும் உன் பாசத்தை பொழிவாயாக, கடைசி வரை என் மூச்சு இருக்கும் வரை தோசையும் மறக்க மாட்டேன், தமிழ் தாயே தமிழ் மக்களே உங்களையும் என்றைக்கும் மறக்க மாட்டேன்.
ஓகே. இப்போ தோசை அப்படின்னா ஒரு ஒரு கெத்தான ஒரு இதை தான் பாக்குறீங்க.
ஆமா
நீங்க என்னதான் கெத்தா பார்த்தாலும் உங்களுக்கும் கத்து கொடுத்தவங்க ஒருத்தவங்க இருப்பாங்கல்ல, அவங்கள கூப்பிட்டுறலாமா?
ஆமா ஆமா, கண்டிப்பா.
ஓகே. தோசைக்காகவே உங்களை கரெக்ட் பண்ணி வச்சிருக்காங்களாமே, அப்படியா?
எதிர் வீட்டில் தான் நாங்கள் இருக்கிறோம், ரொம்ப பழக்கம்தான்.
ஓகே.
அவங்க சப்பாத்தி ரொம்ப நல்லாயிருக்கும் எல்லாமே. சரி, நானும் தோசை இட்லி அதெல்லாம் பண்ணி கொடுப்பேன்.
ம்.
அவங்களுக்கு இட்லினாலும் ரொம்ப பிடிக்கும், தோசைனாலும் ரொம்ப பிடிக்கும். அதனால் செஞ்சு கொடுத்துருவேன்.
நீங்களே தோசை சுட்டு கொடுத்துட்டே இருக்கீங்க, அவங்களுக்கு என்னைக்காச்சும் சொல்லி கொடுத்துருக்கீங்களா?
சொல்லி கொடுத்துருக்குறேன், மாவு வாட்டி கொடுத்துருக்குறேன். வந்து
ஓ.
அவங்களே காலையில வந்து ஊற வச்சுட்டு போயிடுவாங்க,
மாவு வாட்டி ஊற வச்சுட்டு போயிடுவேன், மாவு வாட்டி கொடுத்துருவேன். கொடுத்துட்டு அவங்க செஞ்சிருவாங்க.
சாயந்தரம் வந்து மாவை அரைச்சி வச்சுட்டு போயிடுவாங்க.
இட்லி வந்து கொஞ்சம் உளுந்து ஜாஸ்தி அப்படின்னா சப்ப சப்ப ஆகிடுன்னு சொல்லுவாங்க, அது நான் சொல்லுவேன் நான்.
சப்ப சப்பையாயிட்டு அது இட்லி இட்லி மாதிரி இல்லாம அடங்கி கீழே உக்காந்த மூமெண்ட்ஸ் எல்லாம் இருக்கு.
தோசைக்கு வந்து கொஞ்சம்.
அப்போ நான் ஃபோன் பண்ணி, என்ன ஆண்டி நீங்க இப்படி பண்ணிட்டீங்க, அது வரவே இல்லை எனக்கு. அப்புறம் நிறைய தோசையோட அக்கா தங்கச்சி இருக்காங்களே, ஆப்பம் இடியாப்பம் அதெல்லாம் கூட ஒவ்வொரு வாட்டியும் அவங்க ஆப்பத்துக்கு அளவு சொன்னாலும் கூட நான் மறந்துடுவேன்.
ஆ.
ஒவ்வொரு வாட்டியும் ஆப்பம் செய்வோம், திருப்பி ஃபோன் பண்ணுவேன் ஆண்டி அப்படின்னா அவங்க தெரிஞ்சிடும், ஓ அந்த அம்மா இதுக்கு தான் ஃபோன் பண்றாங்க அப்படின்னு. எத்தனை வாட்டி அவங்க அளவு சொன்னாலும் மறந்த அந்த மூமெண்ட்ஸ் எல்லாம் கூட இருக்கு. இப்போ ஓரளவுக்கு என் குருவால நான் வந்து ஓரளவுக்கு செய்ய ஆரம்பிச்சிட்டேன்.
கத்துக்கிட்டீங்க.
இருந்தாலும் அவங்க செஞ்சு கொடுத்தாதான் நல்லா இருக்கும். அப்பயும் நான் அவங்க கிட்ட கேட்டு தான் வாங்கி சாப்பிடுவேன்.
பாத்துக்கோங்க மக்களே, இப்போ வந்து தோசை ஊத்துறாங்க. கத்துக்குட்டியா இருந்த இவங்க இப்போ ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ்டான ஒரு பர்சன் ஆயிட்டாங்க.
Thank you for Tamil people. So மலைச்சாரல் மாதிரி பொடி
ஓ. ஒரு சில டைம்னா தோசை வந்து கல்லோட கல்லா ஒட்டிக்கும் இல்லையா, அப்போலாம் உங்களுக்கு எப்படி தோணும்?
ஆஃப் பண்ணிட்டு ஆன்டி தோசை அவ்வளோ அவங்க போட்டு கொடுத்துருவாங்க.
வரல. ஓகே.
ஸோ நம்மளுக்கு வந்து இருக்கவே இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. லைக் எனக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் வந்து நான் சொன்ன மாதிரி நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. ஸோ அவங்க நான் எப்போ கேட்டாலுமே ஆல் டைம் தோசை செஞ்சு தரதுக்கு ஆள் இருக்காங்க. ஸோ தோசை போட்டு கொடுத்துருவாங்க.
தோசை டிஃப்ரெண்டா செய்யறேன்னு சொல்லிட்டு சொதப்பி இருக்கீங்களா என்னைக்காச்சும்?
அது வந்து அடை, லைக் எனக்கு அடை செய்ய வராது, பட் I like அடை. அது சொதப்பியிருக்கேன். அது யாருக்கும் என் ஹஸ்பண்ட்க்கு ஃபுட் வேஸ்ட் பண்ணால் பிடிக்காது. ஸோ அடை தோசை மாவு அரைச்சி அதை வரலன்னொடனே அழகாக கொண்டு போய் அவருக்கு தெரியாமல் டிஸ்போஸ் பண்ண வேலையெல்லாம் பார்த்துருக்கேன்.
இப்ப தெரிஞ்சிருச்சுல்ல.
இப்போ அவர் கண்டிப்பாக கேட்பாரு.
தோசை ரெடி.
சாப்பிட்றீங்களா? With Maharashtrian dal. So dosa with North Indian dal.
Okay, Tamil Nadu special plus North Indian special.
So அதான் எங்கள் ஃபுட் மோஸ்ட்லி ஸ்பைஸியாக இருக்கும்.
Okay,
நாங்கள் மகாராஷ்டிரியன் ஸ்பைஸியாக சாப்பிடுவோம்.
okay,
onion இல்லாமல் சாப்பிட மாட்டோம். So onion, tomato, onion, garlic ரொம்ப மஸ்ட்.
சூப்பர், ஆசம், நல்லா இருக்கும். இந்த பொடி ப்ளஸ் இதில் இருக்க அந்த பச்சை பயிறு சூப்பராக இருக்கும்.
டால் டால் மகாராஷ்டிரியன் டால் அது.
ஓகே, வேற லெவலில் இருக்குது. சாப்பிட்டு வந்து நெக்ஸ்ட் எபிசோடில் உங்களை பார்க்குறேன். பாய்.